அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்று தலைப்பு பிள்ளை வளர்ப்பை பெருமையாய் எண்ணு. சிறுவயது முதற்கொண்டு சிரித்தாடும் குழந்தைகளுக்கு, சிறுவயது முதற்கொண்டு சிரித்தாடும் குழந்தைகளுக்கு நன்மை தீமைகளை நாள்தோறும் சொல்லித் தந்து நீதி நேர்மை பற்றியும் நெஞ்சினிக்க கூறி வளர்த்தால், நீதி நேர்மை பற்றியும் நெஞ்சினிக்க கூறி வளர்த்தால் நெஞ்சத்தில் பதிந்துவிடும் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். சிறுவயது முதற்கொண்டு சிரித்தாடும் குழந்தைகளுக்கு நன்மை தீமைகளை நாள்தோறும் சொல்லித் தந்து நீதி நேர்மை பற்றியும் நெஞ்சினிக்க கூறி வளர்த்தால் நெஞ்சத்தில் பதிந்துவிடும் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். சாதி சமயம் பற்றி சரிசமமாய் கூறி வைத்து, சாதி சமயம் பற்றி சரிசமமாய் கூறி வைத்து பேதம் பார்க்காது பேரன்பாய் வாழச் சொன்னால் பெருமையோடு வாழ்ந்திடுவர் பேரன்பாய் எப்போதும். பேதம் பார்க்காது பேரன்பாய் வாழச் சொன்னால் பெருமையோடு வாழ்ந்திடுவர் பேரன்பாய் எப்போதும். சீராக வளர்ந்து சிறந்தோங்கி விளங்கிடுவர். நீதி நெறி நின்று நேர்மையாய் வாழ்ந்தவரை, நீதி நெறி நின்று நேர்மையாய் வாழ்ந்தவரை நினைவில் நிற்கும்படி நீதி கதை கூறி நெஞ்சத்தில் பதிய வைத்தால் நீதி வழுவாமல், நெஞ்சத்தில் பதிய வைத்தால் நீதி வழுவாமல் நெடுநாட்கள் வாழ்ந்திடுவர் நல்லோரெனப் பெயரெடுத்து. தர்மத்தின் பாதையினை தவறாமல் சொல்லித் தந்தால், தர்மத்தின் பாதையினை தவறாமல் சொல்லித் தந்தால் அதர்ம வழியினை அடுத்தவரிடம் கற்காமல், அதர்ம வழியினை அடுத்தவரிடம் கற்காமல் தர்மத்தின் வழியினிலே தாராளமாய் நடந்திடுவர், தலைநிமிர்ந்து வாழ்ந்திடுவர் தரணியில் எப்போதும். தர்மத்தின் பாதையினை தவறாமல் சொல்லித் தந்தால் அதர்ம வழியினை அடுத்தவரிடம் கற்காமல் தர்மத்தின் வழியினிலே தாராளமாய் நடந்திடுவர், தலைநிமிர்ந்து வாழ்ந்திடுவர் தரணியில் எப்போதும். அன்புடனும் பண்புடனும் அகிலத்தில் வாழ்வதற்கு அடித்தளமாயிருக்கும்படி அனைத்தையும் நாம் போதித்தால் ஆழ்மனதில் பதிந்துவிடும் அன்பு கொண்ட சிறுவர்களுக்கு. அன்றாட வாழ்க்கைக்கு அத்தனையும் சொத்தாகும். அடித்தளமாயிருக்கும்படி அனைத்தையும் நாம் போதித்தால் ஆழ்மனதில் பதிந்துவிடும் அன்பு கொண்ட சிறுவர்களுக்கு. அன்றாட வாழ்க்கைக்கு அத்தனையும் சொத்தாகும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.